ஏ குட்டி நாய், ஏ குட்டி நாய், குட்டி நாய், டேய் என்னடா வாயில தான் பேசுவியா? ஏன் வாயில அப்படி வாயில் பேசேன். ஏ வாயில் பேசுடா, ஏ வாயில் பேசுடா. ஏன் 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 நேற்று போய் மழையில் நனைஞ்சியா? மழையில் நனைஞ்சியா? வால் வாயில் பதில் சொல்லு. மழையில் நனைஞ்சியா? ஏன் நனைஞ்ச? டேய் கட்டக்குரல் கோவம் வருது கோட்டா. மழையில் நனைஞ்சியா? ரோஸ் மூக்கு, ரோஸ் மூக்கு கடிக்க வரியா? ரோஸ் மூக்கு, ரோஸ் மூக்கு, மழையில் நனைஞ்சியா? ரோஸ் மூக்கு, இந்த ரோஸ் மூக்கு மழையில் நனைஞ்சு மழையில் நனைஞ்சு வந்ததா? ஐயோ கோவம் வருது. பெரிய இவரு, ஏ பெரிய இவரு நீ. என்னடா என்னடா கை ஓங்குவியா? அக்காவை ஓங்குவியா? வேகமாடுதே ஆள். ஏன் வாங்கக்கூடாதுன்னு கேட்குறியா? அப்படிதான் ஓங்குவியா? ஏய் ஏய் என்ன கை வாங்குற? ரவுடியா? ஏரியா ரவுடியா? ஆ எப்போ தம்பி கொஞ்சம் முன்னாடி சோறு வேணுங்கிறப்ப எப்படி நைஸ் பழமாக பேசினேன்? ம் சா வயிறு குட்டி தொப்பை நிறைஞ்சதுன்னா குட்டி தொப்பை நிறைஞ்சுன்னா அடிக்க வர. ஏ ஏ நகத்தை பாரு, குட்டி தொப்பை நிறைஞ்சதுன்னா நிறைஞ்சுன்னா அடிக்க வருவியா? ம் அதுக்கு முன்னாடி நைஸ் பண்ணியா இல்லையா சொல்லு. போசப்ப என் பட்டுடி, என் பட்டுடி, நீ என் பட்டு செல்லண்டி. ஏன் ஐயோ என்ன சவுண்ட் அதிகமாக போகுது? உடனே கோவம் வந்துடும் தலைவருக்கு. இப்போ பாருங்க, தலைவர் வந்து வித்தை காட்டுவார் பாருங்க, எப்படி காட்டுவார் பாருங்க. எப்படி பார்த்தீங்களா? இதுக்கு தான் இந்த பேப்பரை போட்டு வச்சுருக்குது. இல்லாட்டி என்னோடய ரேக்கு நேரம் அதோ கெதி ஆயிரும். ஏ குஜால் குட்டி, என் குஜால் பிடிச்சிட்டோம். நல்லா ஜஸ்ட் மிஸ்ஸு. நேரம் என்னை பூரி விட்டுருப்பியான். இப்போ என்ன தூக்கம் வந்தால் தூங்கு, எதுக்கு டென்ஷன் ஆகிற? No tension, cool cool, okay. என் பட்டு கூல்டி. என் கூ அச்சோ கோவம் வரக்கூடாதுடி. பட்டுக்குட்டிக்கு, தொப்பை குட்டிக்கு, தொப்பை குட்டிக்கு. மகிழ பயங்கர கோவத்தில் இருக்கானா? எதுக்குடா கோவம்? தூங்கி எந்திரிச்சா உனக்கு என்னடா கோவம்? தூங்கி எந்திரிச்சா சாப்பிட்டேன். கனவுல ஏதாவது கனவுல யாராவது சண்டை போட்டாங்களா? யார் சண்டை போட்டாங்கடி கனவுல? அச்சு போல நம்ம போய் தூங்கி எந்திரிச்சாவே பெருக்கா நாட்டம் இப்படி பண்ணுறது. இப்போ தூங்கி தானே எந்திரிச்சேன், நல்லா தானே எந்திரிச்சேன். தூங்கி எந்திரிச்சோடனே நல்லா இருக்கிறது அப்படியே நைஸாக கூப்பிடுறது. வயிற்றுக்கு இந்த குட்டி தொப்பை குட்டி தொப்பை நிறைஞ்சிருச்சுன்னா வெளியே போகணுமே. நம்ம நார்மலாக பேசணும்னா வீட்டுக்குள்ளே இருக்க சொல்லுவாங்க. கொஞ்சம் கோவமாக இருக்க மாதிரி நடிப்போம். அப்படி நடித்தா விட்டுருவாங்க. அப்படி தானே? அப்படி தானே? கீழே விழுந்துடாதரா. டேய் இங்கே வேறு இடம் பத்தல, கீழே விழுந்தீங்கன்னா தொப்பக்கடியூர்னு கீழே விழுவேன் பார்த்துக்க. கீழே விழுகுறியா? வால் வா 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 வால். நான் கையை இங்கே வச்சிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி சர்க்கஸ் சர்க்கஸ் காட்டுது பாருங்க. கையை அடிக்கிறதுக்கு கையை திருப்பிக்கிட்டு வருது பாருங்க. என்ன ஆளு, அந்த அளவுக்கு நீ பெரிய ஆளா? அந்த அளவுக்கு டேய், இப்படி படுத்துருந்தில்லடா, என்னை அடிக்கிறதுக்காக கையை திருப்பிக்கிட்டு வர. என் பட்டு பாரு. சரி, நான் என்னை அக்கா அடிக்கிறீல, அக்கா அடிக்கிறீல. சப்பா அக்கா அக்கா கூட டூவா டூவா டூ தானே ரெண்டு பேரும், நம்ம ரெண்டு பேரும் டூவா? சரி என் பட்டு. சரி அக்கா சமாதானம் ஆயிக்கலாண்டி, சமாதானம் சமாதானம் ஆயிக்கலாம். சரி என் பட்டு தங்கம். சரி என் பட்டுடி நீ, என் செல்லண்டி நீ. சரி அக்கா நீ ஊர் சுத்த விடுவேன், ஊர் சுத்த விடுவேன். நீ போய் உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் பார்த்துட்டு வா. இன்றைக்கி சாட்டர்டே நைட்டு பாருங்கள், கேர்ள் ஃப்ரெண்டை பாரு அப்படின்னு மசாஜ் பண்ணோன்னே அமைதியாயிட்டேன். இவ்வளோ நேரம் எவ்வளோ ஆக்ரோஷமாக இருந்தது. ஸோ சொகுஷாக இருக்கான். இங்கே பாருங்க, அப்படியே இப்படி செஞ்சால் போதும் சொர்க்கத்துக்கு போயிடுவேன். ஏசாமி இப்படி சுகமாக இருக்கா? மீசை என்னடா இப்படி இருக்குது? டேய் பெரிய மனசா, மீசக்காரா, மீசக்கார நண்பா, உனக்கு ரோஷம் அதிகண்டா, உனக்கு ரோஷம் அதிகண்டா என் செல்லண்டி பட்டு. கொஞ்சம் இப்போ தான் தூங்கி வந்துச்சா, சாப்பிட்ட, டயர்டாக இருக்க, அப்புறமேல நீயே கிளம்பு. அத்தா அக்கா ஒன்றும் சொல்ல மாட்டேன் சரியா? ஓ மசாஜ் எடுத்துட்டனா? சரி சரி. வாடடே உருளு உருள், நீ உருள் குட்டியா? ஐயோ கொட்டாயை பாருங்க, கொட்டாயை பாருங்க, கொட்டாய் ரோஸு மூக்கு கொட்டாயை பாருங்க, கொட்டாயட்டியாடி ரோஸ் முக்கி, ரோஸ் முக்கி, ரோஸ் முக்கி. படுத்திருக்க போசை பாருங்க. ஏண்டி செல்லம், பட்டுட்டி செல்லமாடி நீ, என் பட்டு தங்கமாடி, என் ரோஸ் மூக்கு. ஏசாமி சரி தூங்கு, தூங்குறியாடி? ஏன் இப்போ தான் தூங்கி எழுந்தேன், மறுபடியும் தூங்குறதா? நீ எப்போ கதவை திறப்ப நான் ஓடலான்னு பார்க்குறேன். அதான் நம்ம பிளானு, அதானே? ஆ அதானடி உன் பிளானு? பட்டு பட்டுமா ஏ சாமி, என் தங்கம்.